குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்திலும் சமநிலையை பேணுபவர்கள். அதுவே அவர்களின் வலிமை. அறிவே உன் வழிகாட்டி. அவர்களின் தீர்மானங்களும் தொடர்புகளும் அறிவின் அடிப்படையில் அமையும். மனம் அமைதியில் இருந்தால் உலகம் உன் பக்கம் வரும். அவர்கள் மன அமைதி பேணினால் அதற்கேற்ப பிரபஞ்சம் அவர்களுக்காக வேலை செய்கிறது. நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிடப் பதிவு துலா ராசி உள்ளவர்களுக்கான மிகச் சிறப்பான நிகழ்ச்சி. இந்த மாதம் குரு பகவான் உச்ச நிலையில் இருப்பார். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் மாற்றம் செய்யும். உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? நவகிரகங்களின் நிலை என்ன? நவகிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை தரப்போகின்றன? இந்த வீடியோவின் முடிவில் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். வாருங்கள். துலா ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் முதல் வீட்டிலேயே இருக்கிறார். அவருடன் சூரியன் இருக்கிறார். உங்கள் இரண்டாவது வீட்டில் புதன், செவ்வாய் இருக்கிறார்கள். உங்கள் ஐந்தாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். உங்கள் ஆறாவது வீட்டில் சனி கிரகம் அமர்ந்திருக்கிறார். உங்கள் பத்தாவது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் பதினொன்றாவது வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். முதலில் உங்கள் ஆரோக்கியம் பற்றி தெரிந்து கொள்வோம். உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கும்? முதல் வீடுதான் நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கும். முதல் வீட்டின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் முதல் வீட்டிலேயே இருக்கிறார். இதுவே மிகச் சிறந்த விஷயம். சனி முதல் வீட்டை பார்க்கவில்லை. இரண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். சூரியன் முதல் வீட்டில் நீசமாக இருந்தாலும் அவர் நீச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். ராசி அதிபதி முதல் வீட்டில் இருக்கும்போது ஆரோக்கியம் கெடுவதை தவிர்க்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறும். உங்கள் ஆற்றலும் வலுப்பெறும். அதே சமயம் சூரியன் நீசமாக இருப்பதால் சில சமயங்களில் திடீர் கோபம், ஆக்ரோஷம், தலை சூடாவது அல்லது தலைவலி ஏற்படுவது அல்லது கண்களில் சிறிது எரிச்சல் ஏற்படுவது போன்றவை சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் எனக்கு சரியாகவே தெரிகிறது. எந்த பிரச்சனையும் இல்லை. ஐந்தாவது வீடுதான் காதல் உறவுக்கும் உரியதாகும். இங்கு நீங்கள் சில விஷயங்களை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் உறவு முறிவும் ஏற்படலாம். ராகு ஒரு நிழல் கிரகம். அது குழப்பமடையச் செய்யும் கிரகம். திடீரென உங்கள் காதல் உறவு நன்றாக சென்று கொண்டிருந்தாலும் ஒரு சில நிமிடங்களில் ராகு உறவை முடிவுக்கு கொண்டு வர முடியும். உங்கள் துணை எப்பொழுது எதிரியாக மாறுவார் என்று தெரியாது. ராகு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். சனியும் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். அதனால இங்கு நீங்கள் சில விஷயங்களை கட்டுப்படுத்த வேண்டும். முதலில் உங்கள் கோபம், ஆதிக்கம் செலுத்தும் குணம், நீங்கள் விரைவாக பதிலளிப்பது அல்லது உங்கள் மனதில் இருக்கும் சந்தேகம், அவநம்பிக்கை போன்றவற்றை நீங்களும் உங்கள் துணையும் கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையெனில் சிறிது காலத்திற்கு பேச்சுவார்த்தை தடைபடலாம். இது சில காலத்திற்கு முன்பு நடந்திருக்கலாம் அல்லது இப்போது நடப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
உங்கள் படிப்பு எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீடுதான் படிப்பை குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வீட்டின் அதிபதி சனி ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு, சுக்கிரன், புதன் ஐந்தாவது வீட்டை பார்க்கவில்லை. ராகு இங்கு நீண்ட நாட்களாக அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வீட்டின் அதிபதி சனி ஆறாவது வீட்டிலிருந்து பன்னிரண்டாவது வீட்டை பார்க்கிறார். இதனால் ஒவ்வொரு மாதமும் உங்கள் படிப்பில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். ராகு ஐந்தாவது வீட்டில் இருக்கும்போது மனதை மிகவும் குழப்பமடையச் செய்கிறார். நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறேன். நீங்கள் மற்றவர்களின் பேச்சை கேட்காதீர்கள். யாராவது நீங்கள் இது செய்யுங்கள் அது செய்யுங்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் பின்பற்றாதீர்கள். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ, சிறியதோ பெரியதோ, அதை செய்யுங்கள். ராகு ஐந்தாவது வீட்டில் இருக்கும்போது கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு வருவார். இது மனதை குழப்புகிறது. மேலும் சனி ஆறாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லும் இடங்கள், வகுப்புகள் அல்லது கல்லூரிகளை மாற்றலாமா, சொந்த ஊரை விட்டு தூரப் போகலாமா என்று யோசிப்பீர்கள். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று யோசிப்பவர்களுக்கு அல்லது சொந்த ஊரை விட்டு தூரம் சென்று படிக்க திட்டமிடுபவர்களுக்கு இந்த மாதமும் அல்லது வரவிருக்கும் சில மாதங்களும் சாதகமாக உள்ளன. நீங்கள் வெளிநாடு செல்லலாம், சொந்த ஊரை விட்டு தூரம் செல்லலாம், பயிற்சி வகுப்பில் சேரலாம். நீங்கள் உங்கள் படிப்பு மற்றும் மனதில் ஒருமுகப்படுத்த வேண்டும். வரவிருக்கும் சில மாதங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நண்பர்களே, உங்கள் திருமண வாழ்க்கை நவம்பரில் எப்படி இருக்கும்? ஏழாவது வீடு திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. ஏழாவது வீட்டின் அதிபதி செவ்வாய் இரண்டாவது வீட்டில் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார். முதல் வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஏழாவது வீட்டை பார்க்கிறார். திருமண வாழ்க்கை எனக்கு மிகவும் நன்றாக தெரிகிறது. உங்கள் ஆர்வம், உங்கள் உணர்வுகள் உங்கள் வாழ்க்கை துணைக்காக மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அவர்களுக்கு சில நல்ல செய்திகளை கொடுக்கலாம் அல்லது பரிசு கொடுக்கலாம். பயணமோ, குடும்பம் சம்பந்தமானதோ, நிதி சம்பந்தமானதோ ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டால், அவர்களை புரிந்து கொண்டால் அல்லது அவர்களிடமிருந்து ஏதாவது கற்றுக்கொண்டால் அது உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் ஏழாவது வீட்டின் அதிபதியின் தொடர்பு இரண்டாவது வீட்டின் தன ஸ்தானத்தில் சொந்த ராசியில் அமைகிறது. அதாவது உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் நீங்கள் முன்னேற முடியும். திருமண வாழ்க்கை நன்றாக தெரிகிறது. நண்பர்களே, அடுத்த மிக முக்கியமான விஷயம் அதிர்ஷ்டம், தொழில், வேலை மற்றும் வியாபாரம் பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்டம் ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டஸ்தானம், பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். அதிர்ஷ்டத்தின் அதிபதி புதன். புதன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். பின்னர் அவர் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வக்கிரம் நீங்கி முதல் வீட்டிற்கு வந்து விடுவார். இதுவே மிகச் சிறப்பானது. புதன் தனஸ்தானத்தில் இருக்கிறார், பின்னர் முதல் வீட்டிற்கு வருவார். குருவின் பார்வையும் புதனின் மீது விழுகிறது. நீங்கள் விற்பனை, கொள்முதல், சொத்து, வியாபாரம், சந்திப்பு, ஒரு பெரிய ஒப்பந்தம் அல்லது ஏதேனும் ஒரு புதிய சுப காரியத்தை தொடங்க நினைத்தால் இங்கு இருந்து தொடங்குங்கள். இது மிகவும் நல்லது. அதிர்ஷ்டத்தின் காரகரான குரு பகவானும் கேந்திரத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் இரண்டாவது வீடான தனஸ்தானத்தையும் நான்காவது வீடான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு மிகச் சிறந்தது.
தொழில். குரு பகவான் பத்தாவது வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். செவ்வாயின் பார்வையும் பத்தாவது வீட்டில் விழுகிறது. உங்கள் மேலாண்மை சிறப்பாக இருக்கும். நீங்கள் குழுவை நிர்வகிப்பது, ஆலோசனை வழங்குவது, கற்பித்தல், மருத்துவம், வழிகாட்டுதல் போன்ற வேலைகளை செய்பவராக இருந்தால் குரு பகவான் உங்களுக்கு மிகச் சிறந்த பலனை தருவார். குரு உங்கள் அறிவு, நீங்கள் வார்த்தைகள் மூலம் கொடுக்கும் ஞானம், உங்கள் உள் சக்தி, உங்கள் நிர்வாகம் ஆகியவற்றுக்கு காரகர். பத்தாவது வீட்டில் குரு உச்சத்தில் இருக்கும்போது நம்முடைய வேலையை மேம்படுத்த முயற்சிப்பார். உங்கள் தொழிலில் உங்களுக்கு இருந்த புகார்கள் இப்போது நீங்கிவிடும். நீங்கள் முதிர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். ஆனால் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வியாபாரம். உங்கள் வியாபாரம் எனக்கு மிக நன்றாக தெரிகிறது. குறிப்பாக நவம்பர் மாத நடுப்பகுதிக்கு பிறகு லாபத்தின் அதிபதி தனஸ்தானத்தில் பிரவேசிக்கும் போது செவ்வாயும் தனஸ்தானத்தில் இருக்கிறார். இதன் மூலம் பணம் வரும், வியாபாரம் நடக்கும். ஆனால் சனி ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பேச்சில் நீங்கள் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். நீங்கள் ஓடி ஓடி உழைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் படிப்பு மற்றும் காதல் உறவுக்காக சனியின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். சனியின் மூல மந்திரம் ஓம் பிராம் பிரீம் பிராம் ச சனைச்சராய நம என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நீங்கள் பறவைகளுக்கோ அல்லது மீன்களுக்கோ உணவு கொடுங்கள். பறவைகளுக்கு உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள். இதனுடன் நீங்கள் ராகுவின் மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இது படிப்புக்கு மிகவும் நல்லது. தினமும் ஹனுமான் நாற்பது பாடல்களை படியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள்.